ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம குழந்தைங்களுக்காக ரொம்பவே ஹெல்த்தியான அஞ்சு புதுவிதமான baby food எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்றாங்க சரியான இந்த மாதிரி ஃபுட்லாம் செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதோட ரொம்பவும் விரும்பியும் சாப்பிடுவாங்க புதுசாக இருக்கிறதுனால. ஃபஸ்ட்டு ஒரு துண்டு பன்னீர் எடுத்துக்கலாம். பன்னீர் வந்து நமக்கு கடையில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஒரு வேளை பன்னீர் உங்கள்கிட்ட இல்லைன்னா கொஞ்சமாக பால் வந்து கொதிக்க வச்சு அது எலுமிச்சை பழ சாறு போட்டோம்னா அது வந்து சென்னா மாதிரி திரிஞ்சு வந்துடும். அதை வடிகட்டி நல்லா ரெண்டு தடவை மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதை வந்து நல்லா புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் அதை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு வாழைப்பழம், ஒரு ஆப்பிள், இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். ஜஸ்ட்டு வாழைப்பழமும் ஆப்பிளும் பன்னீரும் இது மூணு மட்டும் சேர்த்தா போதும். இதை நல்லா கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருந்தாலும் ஓகே தான். ஏழு மாத குழந்தையாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி மாதிரி கொடுங்க. ஒரு வயசுக்கு அப்புறமா இருந்தால் கொஞ்சம் வந்து திக்காக இருந்தால் ஓகே. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்த அப்புறமா இதில் கொஞ்சமாக நாம் கடையில் வந்து வாங்கி யூஸ் பண்ணுற ஒரு டேட்ஸு சிரப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்டிலையே வந்து டேட்ஸை வச்சு ஏதாவது சிரப் மாதிரி செஞ்சுருக்கீங்கனாலும் அதை ஒரு ஸ்பூன் சேருங்க. இல்லைன்னா ஒரு ஸ்பூன் தேன். இது ரெண்டுமே ஆப்ஷனல். நீங்கள் சர்க்கரையோ இல்லை வெள்ளை பவுடரோ சேர்க்கணும்னு நினச்சிங்கனாலும் இதில் நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோடு சொல்லலாம். உங்களுக்கே தெரியும் இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கோமோ இது எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இதை வந்து காலையில் டைம்லேயும் சரி இல்லை ஈவினிங் டைம்லேயும் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு baby food ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்த baby food செய்யலாம். ஒரே ஒரு ரொட்டியோ இல்லை சப்பாத்தியோ எடுத்துக்கோங்க. அதை ஜஸ்ட்டு வந்து தண்ணியில் போட்டு உடனே எடுத்துருங்க. தண்ணியில் போட்டு வெளியே எடுத்து குட்டி குட்டியாக பிச்சு வச்சுக்கோங்க. ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு பால் எடுத்துகிட்டு அந்த பாலில் இந்த ரொட்டி பீசஸ்லாம் சேர்த்துக்கிட்டு இதில் வெல்லமோ இல்லை இனிப்புக்கு சர்க்கரையோ இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணி குழந்தைங்களுக்கு இதை அப்படியே வந்து கொஞ்ச நேரம் ஊற விடுங்க. ஒரு வயசு குழந்தை நல்லா மென்று சாப்பிடுவாங்க அப்படின்னா இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் டேரெக்டாக கொடுக்கலாம். இல்லை ரொம்ப குட்டி குழந்தையா இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கொடுக்க ஆரம்பிங்க. இதில் கட் பண்ண வாழைப்பழம் ஒன்று, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை குழந்தைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. அவ்வளோதான், ஃபுட்டு ரெடி. எவ்வளோ ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்து வாழைப்பழம் கொடுத்தா கோல்டு பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இதில் கண்டிப்பாக வந்து வாழைப்பழத்தை கட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு சுடுதண்ணியில் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜஸ்ட்டு டேட்ஸ் சிரப் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, அது ஆப்ஷனல் தான். இனிப்புக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று வந்து ஆட் பண்ணிக்கலாம். இனிப்புக்கு சர்க்கரை, வெல்லம், தேன் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து சில்லுன்னு இருக்க ஃபுட்டில் நம்ம தேன் சாப்பிட்டு சேர்த்து கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
இதுவே வந்து சூடாக இருக்கிற பொருளில் தேன் ஆட் பண்ணோம்னா அது வந்து கொஞ்சம் உடம்பு வந்து குறைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. அதனால் கொஞ்சம் சில்லுன்னு ஆன அப்புறமா ஃபுட்டில் ஆட் பண்ணி கொடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்த ஃபுட்டுக்கு ஒரு கப் தண்ணியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஜவ்வரிசியை போட்டு நல்லா வேக வச்சேன். அதில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி ஜவ்வரிசி வந்து முழுசாக வேகணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து ஊற வச்சு வேக வைக்கணும், இல்லை வந்து வறுத்து வேக வைக்கணும், அந்த மாதிரி கிடையாது. நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சீரகம் மட்டும் அதில் சேர்த்துக்கோங்க ஜவ்வரிசி வேகும் போது. இப்போ அது நல்லா வெந்த அப்புறமா வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி ஜவ்வரிசி வந்து ஃபுல்லாக வந்து வெந்திருக்கணும். குட்டி குட்டி ஜவ்வரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏதாவது ஃபுட் செய்ய ஊற வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். அதில் குட்டி குட்டியாக கட் பண்ண வாழைப்பழங்களை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா சில்லுன்னு அப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்திருக்கணும். இப்போ வந்து இதில் நம்ம ஏற்கனவே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பழம் டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு சுடுதண்ணியில் ஆட் பண்ணி உடனே எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக தயிர், ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஜவ்வரிசி ப்ளஸ் வாழைப்பழம், கொஞ்சமாக தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏற்கனவே சர்க்கரை போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இது செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. சம்மருக்கு சூப்பரான ஒரு ஃபுட்னு சொல்லலாம். குழந்தைங்களுக்கு வெயில் காலத்தில் ரொம்ப வயிறு வந்து ஹீட் ஆகிடும். அதோட குழந்தைங்க நம்ம அடிக்கடி தண்ணி குடிக்க சொன்னாலும் மோஸ்ட்லி குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் போல் செஞ்சு கொடுங்க. முடிஞ்சால் தினமும் கூட குடிக்கலாம். கண்டிப்பாக கோல்டு பிடிக்க சான்ஸே கிடையாது. உங்களுக்கு கோல்டு பிடிக்குன்ற அந்த பயம் இருந்ததுன்னா ஜஸ்ட்டு சுடுதண்ணியில் வாழைப்பழத்தை போட்டு வெளியே எடுத்து அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் சேர்த்துட்டு இதை கொடுங்க. குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி டெய்ரி ஃபுட்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டினியூவாக வந்து வாரத்தில் நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள் கூட கொடுக்கலாம். ஈவினிங் டைம் ஒரு நாலு மணி போல், இல்லைன்னா காலையில் ஒரு பதினோரு மணி போல், அந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு அந்த டைமில் கொடுத்தா செட் ஆகும். இப்போ வேறு ஏதாவது ஃபுட் கொடுப்பீங்க இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி அந்த டைமிங்கில் இதை நீங்கள் யூஸ் பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எல்லாமே ரொம்பவே ஈஸியான ஃபுட்டாக இருக்கும். வீட்டில் நமக்கு செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் குழந்தைங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஃபுட்லாம் ட்ரை பண்ணியே இருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இது நல்லா ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். இப்போ அடுத்த ஃபுட்டு செய்கிறதுக்கு கொஞ்சமாக பால் எடுத்துக்கலாம். பாலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் இந்த மாதிரி டேட் சிரப் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி ஃபுட்லாம் வாங்கிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. சாக்லேட்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இனிப்பு வகைகளை குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கம் பண்ணிட்டிங்கன்னா அவங்க வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பழக்கம் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அடிக்கடி இதை சாப்பிடுவாங்க. சாக்லேட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க. இது வந்து சாக்லேட்டு, சாக்லேட் கி மில்க் அந்த மாதிரி சொல்லிவிட்டு அவங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக உடம்புக்கு நல்லது. ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை கப் பாலில் இதில் குட்டி குட்டியாக கட் பண்ண வாழைப்பழங்கள் சேர்க்குற உங்களோட விருப்பம். நீங்கள் என்ன ஃப்ரூட் வேணால் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு என்ன ஃப்ரூட் வந்து பிடிக்குமோ அவங்க விரும்பி சாப்பிடுவாங்களோ அதையே ஒரு ரெண்டு ஃப்ரூட் போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிவிடுங்க. குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஜஸ்ட்டு பாலில் நம்ம டேட் சிரப் மட்டும் சேர்த்துட்டு அதோட கூடவே இந்த வாழைப்பழத்தையும் சேர்த்து கொடுக்கலாம். வாழைப்பழம் வேண்டான்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்ட்ராபெர்ரி, ஆப்பிள் இல்லை திராட்சை இந்த மாதிரி வேறு ஏதாவது ஃபுட் கூட ஆட் பண்ணி கொடுக்கலாம். கோல்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொன்ன அதே மெத்தட் தான், சுடுதண்ணியில் போட்டு எடுத்து நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வேறு ஏதாவது இருந்தாலும் நீங்கள் வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மாதுளம்பழம் நான் ஜஸ்ட் லைட்டாக ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான ஃபுட்லாம் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் சொல்லுங்கள். அவங்களும் அவங்களோட குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்ஸ்லாம் கொடுக்கட்டும். இப்போ அடுத்த ஃபுட்டு, இதை நான் வந்து ஆல்ரெடி நிறைய டைம் வந்து சொல்லியிருக்கேன். அதோடு இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட்டு நாங்கள் வந்து வீட்டில் அடிக்கடி வந்து செய்கிற ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம். குழந்தைங்களுக்கு மார்னிங் டைமில் நான் இந்த மாதிரி ஃபுட் வந்து கொடுப்பேன். அவலை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கணும். இது கெட்டியான அவலாக இருந்தால் தண்ணி ஊற்றி கழுவுங்க. மெல்லிசான அவலாக இருந்தால் தண்ணி வந்து ஊற்ற தே ஊற்றி கழுவ வேண்டாம். கழுவுனிங்கன்னா அப்படியே வந்து களி மாதிரி ஆகிடும். அதனால் இது வந்து கெட்டியான அவல், வீட்டில் செஞ்ச அவல். இந்த நெல்லெல்லாம் இருக்கும், அந்த திணை மேலே வந்து நெல்லெல்லாம் ஒட்டியிருக்கும். அதெல்லாம் நான் ரிமூவ் பண்ணி நல்லா கழுவி கொண்டு வந்துட்டேன். இதில் ஒரு வாழைப்பழம், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஹார்லிக்ஸு. நான் வீட்டிலையே செஞ்ச ஹார்லிக்ஸு ஏற்கனவே நம்ம சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீட்லேயே ஹார்லிக்ஸ் எப்படி சொல்கிறது செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். ஜூனியர் ஹார்லிக்ஸும் சேர்த்து தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு பிஸ்கெட் வந்து ஆட் பண்ணி கொஞ்சமாக சர்க்கரை இனிப்புக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணி கொஞ்சம் பால் ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். பால் இல்லைன்னா பால் பவுடர், நீங்கள் ரெண்டுத்தில் எது வேணால் யூஸ் பண்ணலாம். நான் வந்து தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. நான் வந்து வீட்டில் குழந்தைங்களுக்கு அடிக்கடி வந்து இதை செஞ்சு கொடுப்பேன். அதோட நானுமே நிறைய டைம் சாப்பிடுவேன். வீட்டில் வந்து விரத நாட்கள்லாம் சாதம் சாப்பிட மாட்டோம்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, வயிறு நல்லா சில்லுன்னு இருக்கும். வெயில் காலத்துக்கு இந்த அஞ்சு ஃபுட்டுமே ரொம்பவே ஒரு மஸ்டான ட்ரைன்னு சொல்லலாம். அதிகமாக சமைக்க வேண்டியோ இது பண்ண வேண்டியோ இருக்காது. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ஏதாவது ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாக கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த அஞ்சு ஃபுட்டில் உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.